Hi friends, welcome to 4S Tex. இன்றைக்கி நம்ம 4S டெக்ஸில் பார்க்க போகிற ஃபஸ்ட்டு சாரியே 1 gram gold saree தான். இதோட ப்ரைஸ் உங்களுக்கே தெரியும், ஜஸ்ட் 530 ருபீஸ் ஷிப்பிங்கோட சேர்த்து. குவாலிட்டி அப்படின்றது சூப்பராகவே இருக்குது. ஒரு பட்டு சாரீக்கு ஈவனாக ஒரு லுக் இருக்கும். ஃபேட்டாக இருக்கிறவங்களுமே நீங்கள் மடிப்பு வச்சு கட்டுறதுக்கு ரொம்ப ஒரு பெஸ்ட்டான ஒரு சாய்ஸாக இருக்கும். மேல் பார்டர் இதுதான். உங்களுக்கு பார்டர் மொடமொடப்பு அந்த மாதிரிலாம் ஃபீலே வேண்டாம். குவாலிட்டி நல்லா இருக்குது. ஃபேட்டாக இருக்கிறவங்களுமே நீங்கள் மடிப்பு வச்சு கட்டினீங்க அப்படின்னா ரொம்பவும் ஃபேட்டாக தெரிய மாட்டீங்க. குவாலிட்டி உடம்போட உடம்பு படிஞ்சு நல்ல ஒரு யூனிக்காகவே இருக்கும் நீங்கள் வியர் பண்ணாலுமே. ப்ளவுஸ் எல்லாமே அடுத்து வர டிசைன்ஸ்லுமே ஃபுல் ஜரி கான்செப்ட் உள்ள ப்ளவுஸு தான். நம்மளுக்கு அந்த கீழ் பார்டர், மேல் பார்டர் ப்ளவுஸ்லையுமே கவர் ஆகிடும். ஃபுல் ஜரி கான்செப்ட் உள்ள முந்தான பகுதி தான். நல்ல ஒரு கிராண்ட் லுக்கே இருக்கும். 530 ருபீஸ் மட்டும்தான். சாரீ பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை பீஸ் கொண்டு வந்தாலும் உடனே காலியாகக்கூடிய சாரீ. கொஞ்சம் வேகமாக வாட்ஸ்அப்பை கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நல்ல ஒரு க்ரீன் அண்ட் மெரூன் கலர். எல்லாமே மல்டிபிள்ஸாக தான் கொண்டுட்டு வர இருக்கோம். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் உங்களோட ஆர்டரை புக் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுங்க. Green, light pink and red colour. எல்லாமே ஓரளவுக்கு அந்த மெரூன் கான்செப்ட், அந்த ரெட் கான்செப்ட் அந்த மாதிரி தான் வருது. இது ஃபுல்லாமே பாருங்கள், ரொம்பவே யூனிக்கான ஒரு பேட்டர்னாக இருக்கும். அழகான எம்போஸு. சாரி சும்மா டால் அடிக்குது. 530க்கு வேல்யூ தான். மேல் பார்டர் அண்ட் கீழ் பார்டர் நல்ல ஒரு மயில் இறகு டிசைனுக்கு ஈவனாகவே இதை நெசவு கொடுத்துருக்குறாங்க. 23, 24, பிங்க்கில் அப்படியே லைட்டு மெரூனும் ரெட்டும் மிங்கில் அந்த மாதிரி வரக்கூடிய colour. 25, mild lavender colour. 26, light Ramar green colour பேஸில் இருக்கும். இது வந்து ரொம்பவே யூனிக்காகவே இருக்கும். பொதுவாக எத்தனை சேலை இருந்தாலும் வீட்டில் ஒரு க்ரீன் கலர் சாரீ இருக்கணும்னு சொல்லுவாங்க. ரொம்பவே யூனிக்காகவே இருக்குது இந்த க்ரீனுமே. கீழ் பார்டர் நல்ல ஒரு லீஃப் அண்ட் க்ரீன் கலர் காம்பினேஷனில் யூனிக்காகவே இருக்கும். செல்ஃப் பார்டர் மாதிரியே இருக்கும், லைட்டாக கான்ட்ராஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்பவே நீட்டாக இருக்குது சாரீ. ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளாட்ஸ் கான்செப்ட் தான். 530 ஃப்ரீ ஷிப்பிங்கில். Mild lavender and pink shade, light pink and அந்த லைட்டு மெரூன் கலர் ஷேடு. நல்ல ஒரு காப்பர் கலரும் க்ரீனும் மிங்கிளான மாதிரி இருக்கும். பாக்கு மெரூன் பார்டர். இதில் டிசைன்ஸ் நிறையவே இருக்குது. வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ஒரு சில கலெக்ஷன் தீர்ந்தாலும் வேறு வேறு செட்டில் நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். Mild lavender with mild maroon colour combination. அதுலேயே அந்த கொழுந்து க்ரீன் மாதிரி வரும்ல, லைட்டு பாசிப்பருப்பு க்ரீனில் மெரூன் கலர் காம்பினேஷன். எதுலையுமே உருவங்கள் எதுவும் இல்லை. லைட்டு பிங்க் அண்ட் ரெட்டு தான்.
நம்பர் 34. இதெல்லாம் ஃப்ளார் பார்ட் இருக்கிற மாதிரி டிசைன் கவர் ஆகும். சாரீ ஃபுல்லாகவே நல்ல ஒரு cross emboss design and flowers designs வந்து கவர் ஆகுது. 34, 530, free shipping. 35, light Rama green and light maroon colour shaded. எந்த கலர் எடுத்தாலும் இதை கண்ணை மூடிட்டு எடுக்கலாம். எல்லா டிசைனுமே அவ்வளோ யூனிக்கான ஒரு டிசைன் தான். Pink and maroon colour. 37, நல்ல ஒரு green and maroon colour. 38, office வியர்க்கும் school uniforms, அப்படி இல்லை ஒரு ஃபங்க்ஷனுக்கு சிம்பிளாக நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் கட்டுறீங்க அப்படின்னாலுமே தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம். லினன் ஃபேப்ரிக்கில் த்ரெட் ஜரி சாட்டினில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோனோட ஃபுல்லாகவே டிஜிட்டல் ஃப்ளார்ஸோட கொண்டு வந்திருக்கோம். யூனிஃபார்மாகவே 570 ருபீஸ் மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங்கில். இதில் 4 பீசஸ் 5 பீசஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்குமே ஷிப்பிங் ரெடியூஸ் இருக்குது. அது மாதிரி பெஸ்ட்டு ஆஃபருமே கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கும் பண்ணிகிட்ருக்கோம். உங்களோட சப்போர்ட் கொடுங்க. இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்காதீங்க. ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சாரீ ஃபுல்லாமே ரொம்பவே லைட் வெயிட்டான ஒரு லினன் சாரீ தான். ஃபுல் அண்ட் ஃபுல் டிஜிட்டல் ஃப்ளார்ஸில் கவர் ஆயிரும். முந்தான பகுதியில் டசல்ஸோட அட்டாச்மெண்ட்டோடையும் கவர் ஆகுது. சாரீ முந்தான பகுதியும் நல்ல ஒரு கிராண்ட் அண்ட் மைல்டு லுக்காக இருக்கும். நல்லா நீட்டாக வியர் பண்ணுறதுக்கு பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். அண்ட் then இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளைனாக தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் என்ன டிசைனில் ஸ்டிச்சிங் கொடுக்கணும் அப்படின்னாலுமே நீட் ஃபினிஷிங்கில் விடும். உங்களுக்கு காட்டன் ஃபேப்ரிக் அப்படின்றதுனால உங்களுக்கு ஸ்டிச்சிங் ப்ராசஸ்மே ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு சாரியாக இருக்கும். ரொம்ப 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 லைட் வெயிட் லினன் ஃபேப்ரிக் தான். 570 ருபீஸ். இதெல்லாம் ரேட்டு ஹெவிலையும் இருக்குது. ரேட் கம்மி அப்படின்றப்ப கொஞ்சம் லைட் வெயிட் மட்டும்தான் இருக்குது. மற்றபடி எந்த வித்தியாசமும் இல்லை. அதுக்கும் இதுக்கும் ஒரே ஈவனாக தான் இருக்குது. எல்லாத்துலேயுமே மல்டிபிள்ஸ் இருக்குது. நம்ம 39, சூப்பரான ஒரு லெமன் எல்லோ. இதில் வரக்கூடிய அந்த ஃப்ளார்ஸ்க்காகவே இதை தூக்கிடலாம், அந்த மாதிரி இருக்குது. கோயில்களுக்கெல்லாம் போகணுன்னாலுமே நல்லா நீட்டாகவும் ஒரு சிம்பிள் ஃபங்க்ஷனுக்கே யூனிக்கான ஒரு கலர் காம்போனன்ட் சொல்லலாம். அந்த ஃப்ளார்ஸோட பார்க்கையில அப்படி கண்ணை பறிக்குது. ஜஸ்ட்டு 570 ருபீஸ்க்கேவும். நம்பர் 40, சூப்பரான உங்களோட ஃபேவரட் பிங்க்கு. யாருக்குமே இந்த பிங்க்கு பிடிக்கலைன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு pink. Just 570 rupees, free shipping தான். Number 41, green colour. Opening view கொடுக்குறதே நம்ம இந்த ஃப்ளார்ஸ் டிசைன்ஸ்க்காக தான். ரொம்பவே சூப்பராகவே இருக்குது. ஒவ்வொரு சாரியுமே அவ்வளோ சூப்பராக கொண்டு வந்துட்ருக்கோம். உங்களுக்காக தான் நாங்கள் இவ்வளோ பெஸ்ட்டு ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் எங்களுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட சப்போர்ட்டை வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போடுங்க.
நம்பர் 42, நல்ல ஒரு sky blue, half sandal half yellow அந்த மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும்? அந்த ஆரஞ்சும் இல்லாமல் சூப்பராக இருக்குது கலரு. இந்த கலர்லாம் யார் கட்டினாலும் அம்சமாக இருக்கக்கூடிய ஒரு கலர். இதில் ஃபுல்லாமே மல்டிபிள்ஸோடு இருக்குது. வேணுங்கிறவங்க குயிக்காக ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்பர் 44, பட்டு சாரியே தோற்று போகும் அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய சாரீ ரீஸ்டாக் கொண்டு வந்தாச்சு. ஜஸ்ட்டு 799 மட்டும்தான், 799 ரூபா. அப்படியே ஒரு ப்ரீமியம் சாஃப்ட் சில்க் சாரீ எப்படி இருக்கோ அதே மாதிரியே தான் இருக்கும். நம்பி எடுக்கலாம். டபுள் சைடுமே நல்ல ஒரு சூப்பரான பார்டர். ஏற்கனவே எடுத்தவங்களும் கேட்டிருந்தீங்க. இந்த ரெண்டு கலர் மட்டும், அதாவது அதிகமாக எந்த கலர் போச்சோ அதை மட்டும் நான் எடுத்திருக்கிறேன். ரெண்டு கலர் மட்டும். ஃபுல் ஜரியில் தாங்க ப்ளவுஸு. அந்த ப்ளவுஸுமே டிஃப்ரெண்ட்டாக இல்லாமல் ரொம்பவே யூனிக்காக நெசவு கொடுத்துருக்குறாங்க. முந்தான பகுதியுமே உங்களுக்கு கிராண்டாக இருக்கும். ஒரு பட்டு சாரி லுக்கே இருக்குது உங்களுக்கு. இது ஃபேட்டாக இருக்கிறவங்களுமே நம்பி எடுக்கலாம் தான். முந்தான பகுதி கிராண்டாகவே இருக்கக்கூடிய ஒரு முந்தான பகுதி தான். க்யூட்டாகவும் இருக்குது, சாஃப்டாகவும் இருக்குது. ஃபேட்டாக இருக்கிறவங்களுமே கட்டுற விதமாகவும் இருக்குது. பார்டர் கிட்ட தூக்கிட்டு இருக்குமோ அந்த மாதிரி எந்த ஃபீலுமே வேண்டாம். நீங்கள் தீபாவளிக்கே இப்போயே எடுத்து நல்ல ஒரு ஆரி ஒர்க்கு ப்ளவுஸு அந்த மாதிரி எடுத்து போட்டிங்கன்னா கூட தாராளமாக சூஸ் பண்ணலாம். ஏன்னா கலர் அப்படி, டிசைன் அப்படி, குவாலிட்டி அப்படி. 799 மட்டும்தான். அருமையான ஒரு ராமர் க்ரீனில் பிங்க் கலர் காம்பினேஷனில் பார்டர் இருக்குது. நம்ம ரம்யா பாண்டியன் மேம் சாரின்னே சொல்லலாம். அதுக்கு ஈவனான ஒரு கலர் காம்போ. நிறையா பேர் இந்த கலர் தேடிக்கிட்டு இருக்கீங்க, கொண்டு வந்திருக்கோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க 799ல். அதுக்குமே உங்களுக்கு பிங்க் ஷேடரில் தான் முந்தான பகுதி வந்துடும். நம்ம ரோஜா பூ சாரி லாஸ்ட்டு ஒன் பீஸ் இருக்கிறனால 620 ருபீஸ். வேணுங்கிறவங்க உங்கள் குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு டிஜிட்டல் ஃப்ளார்ஸோட, டிஜிட்டல் ஸ்டோன் ஒர்க்கோட, ஹார்டினோடய வந்திருக்கும். கலர் காம்பினேஷனுமே சும்மா தரமாக இருக்கும். சாரியோட டிசைன் தான் அப்படியே ப்ளவுஸில் கொண்டு வந்திருக்காங்க. 620 ஃப்ரீ ஷிப்பிங்கில். ஹை பட்ஜெட்டாக இருக்குது அப்படின்னு நினச்சிட வேணாம். லோ பட்ஜெட்லேயும் நம்மக்கிட்ட சாரீ இருக்குது. ஜஸ்ட்டு 380 ருபீஸ்க்கு மட்டும்தான். Popcorn saree, embroidery design neat and க்யூட்டாக இருக்குது. முந்தான பகுதியில் டசல்ஸோட அட்டாச்மெண்ட்டு, அருமையான ஒரு காப்பர் ஸ்டோன். சாரீ ஃபுல்லாகவே லைட் வெயிட் தான். பாப்கார்ன் சாரினாலே உங்களுக்கு தெரியும். ஷிஃபான் ஃபேப்ரிக்கில் இந்த மாதிரி இடையில இடையில ஒரு லேயர் கொடுத்துருப்பாங்க. அதுலேயுமே உங்களுக்கு வந்து க்ரஸ் டைப் கவர் ஆகும். நல்ல ஒரு எம்ப்ராய்டரி ப்ளவுஸோட சிம்பிளான ஒரு கட் ஒர்க்கு, சீக்வன்ஸ் ஒர்க்கு, ரொம்பவே யூனிக்கான ஒரு ஃபேப்ரிக். 380. 47, நல்ல ஒரு டார்க் ராமர் க்ரீன் கலரும் க்ரீனும் மிங்கிளான மாதிரி இருக்கும். க்யூட்டாக இருக்குது. லைட் கலரில் எல்லாமே டார்க் கலர் தான் இருக்குது. சூப்பரான ஒரு பாக்கு மரூன் கலர், அருமையான ஒரு க்ரீனு. எப்படி பார்க்குறீங்களோ பர்ஃபெக்டாக இருக்குது. Dark peacock blue, Dark pink colour, just 380 rupees மட்டும்தான். அடுத்து நம்ம பாப்கார்ன் சாரிலே foil print saree, just 390 rupees. Full and full foil print. ரொம்பலாம் உங்களுக்கு கையில் ஒட்டலை, மாவு பிரிண்ட் அந்த மாதிரி இல்லை. கையில் ஒட்டினா தான் உங்களுக்கு வந்து சீக்கிரமாக போகும். இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்ட் வந்து ரொம்பலாம் போகாது, உழைப்பு இருக்கும். அதுக்காக மிஷின் வாஷ் பண்ணிவிட்டு ஃபாயில் பிரிண்ட் போயிடுச்சு அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துறாதீங்க. ஜஸ்ட்டு 390 ருபீஸ் மட்டும்தான். ரன்னிங்கில் தான் ப்ளவுஸையுமே கொண்டு வந்திருக்காங்க. நல்லா ஒரு கிராண்ட் லுக்காக இருக்கணும், சிம்பிள் பட்ஜெட்டாக இருக்கணும், வியர் பண்ணுறதுக்கும் ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கணும் அப்படின்னு தேடிட்டு இருக்கீங்க இந்த சம்மரில் அப்படின்னா தாராளமாக நீங்கள் இதை சூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு 390. நம்ம பட்டு சாரி கட்டினா கூட வெயிட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. இந்த மாதிரி சாரி ரொம்ப லைட் வெயிட்டாகவும் இருக்கும். ஜஸ்ட்டு 390 ஃப்ரீ ஷிப்பிங்கில். நம்பர் 53, நல்ல dark violet colour, dark pink colour, dark peacock blue, dark Ramar green colour. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.